ஹரே கிருஷ்ணா. பகவான் ராமச்சந்திரர் சீதா தேவியை ஏன் காட்டுக்கு அனுப்பிச்சாரு அப்படிங்கிற வாதம் பல காலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பலர் பலவிதமான காரணங்களை சொல்கிறது உண்டு. ராமாயணத்துலேயும் சில காரணங்கள் இருக்குது. ஆச்சாரியர்களும் சில காரணங்களை வந்து விளக்கியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சுவாமி வேதாந்த தேசிகர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், சீதா பூமியிலிருந்து பிறந்தாங்க. அதே மாதிரி வால்மீகி, அதாவது ரத்னாகரன், அவர் வந்து என்ன ஆகிறாரு, வல்மீகம்ங்கிற அந்த புற்றிலிருந்து வெளிவந்ததுனால அது அவருக்கு வந்து இரண்டாவது பிறப்பாக வந்து கருதப்படுது. இந்த வல்மீகம் அப்படிங்கிறது, அதாவது அந்த புத்துன்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில், அது வந்து பூமாதேவியோடைய ஒரு காதாக கருதப்படுது. ஸோ அதனால் அதிலிருந்து அவர் பிறந்ததுனால, அவரும் வந்து பூமாதேவியிலேருந்து பிறந்ததுனால, ஸோ ரெண்டு பேருமே அண்ணன் தங்கச்சிங்க அப்படின்னு சொல்லி சுவாமி வேதாந்த தேசிகர் சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்கிறார். ஸோ பொதுவாக வந்து பெண்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது, அதுவும் வந்து தலைப்பிரசவத்துக்கு வந்து அம்மா வீட்டுக்கோ இல்லை அண்ணன் வீட்டுக்கோ வர்றதுங்கிறது இயல்பு தான். அதனால தான் வந்து ராமச்சந்திரர் சீதாவை காட்டுக்கு அனுப்பிச்சார் அப்படிங்கிறது சுவாமி வேதாந்த தேசிகர் சொல்லக்கூடிய ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சீதாவுக்கு வந்து இந்த மாதிரி காட்டில் ரிஷி முனிவர்களுக்கு நடுவில் அவங்க வாழக்கூடிய அந்த இடத்துல தனக்கு பிரசவம் நடக்கணும், அதாவது குழந்தைகள் பெற்றெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சீதா விரும்பியதாகவும் ராமாயணத்திலே இருக்குது. இன்னொரு முக்கியமான வெளிப்படையான காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஒரு சலவை தொழிலாளி அந்த மாதிரி தப்பாக பேசுனதுனால ராமர் என்ன பண்ணுறாரு, சீதாவை காட்டுக்கு அனுப்புகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கதை தான். ஆனால் அந்த சலவை தொழிலாளி எதுக்காக அப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பகவான் ராமச்சந்திரருடைய அந்த ஆட்சி ராமராஜ்யம் அப்படிங்கிறது இப்போ கூட வேணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு ராஜ்யம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படி ஒருத்தர் வந்து துணிந்து ஒரு அரசனை பற்றி, அதுவும் வந்துட்டு ஒரு களங்கமில்லாத ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தூய ஒரு அரசரை பற்றி எப்படி வந்து அவர் பேச முடியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி காரணம் இருக்குது. அது பத்ம புராணத்தில் அந்த கதையானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சீதா அவங்க வந்து குழந்தையாக இருக்கும்போது அவங்க வந்து ஜனகபுரியில் வந்து இருக்கிறாங்க. அங்கே அவங்களுடைய அரண்மனையில் அந்த புறத்தில் தன்னுடைய தோழிகள் எல்லாரோடையும் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இரண்டு கிளிகள் அவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு மரத்தில் வந்து உட்காருது. அப்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கிளி என்ன சொல்லுது, ராமச்சந்திரரை பற்றி நிறையா வந்து சொல்லுது. இந்த மாதிரி அயோத்தியாவை ராமர் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு, ராமர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த மாதிரி அழகானவர் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ராமரை பற்றி சொல்லுது. அதுக்கப்புறமா இங்கே விளையாடிக்கிட்டு இருக்கிற சீதாங்கிற இந்த பெண் அந்த ராமரை தான் கல்யாணம் பண்ண போகுது அப்படின்னு வந்து அந்த கிளி வந்து சொல்லுச்சு. சொல்லிவிட்டு இமிடியட்டாக அங்கேருந்து அந்த கிளியானது பறந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்போ சீதா வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கிளியை நிப்பாட்டுறாங்க. தயவுசெய்து போகாத, நில்லு, யாரோ ராமர்னு சொன்னியே, யார் அவர், எனக்கும் அவருக்கும் தான் வந்து கல்யாணம்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறியே, இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள பற்றின அந்த எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாயிடுச்சு. அதனால் தயவுசெய்து போகாத, இருந்து எனக்காக நீ என்ன எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அந்த பெண் கிளி வந்து சொல்லுது, இல்லை, நான் இப்போ வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன், அதனால் நான் பிரசவிச்சுட்டு என்னுடைய குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கப்புறமா நான் திரும்ப ஒரு நாள் வந்து உனக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கிளி வந்து சொல்லுது. அப்போது சீதா சிறு குழந்தையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஆர்வத்தை வந்து அடக்க முடியாமல், அது மட்டும் இல்லாமல் ஒரு பறவை அது கர்ப்பமாக இருக்குது, அது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்குது, அது வந்து முட்டையிட போகுது அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லாததுனால சீதா வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எனக்கு இப்போயே சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. அப்போது அந்த ஆண் கிளியும் வந்து சொல்லுது, இல்லைம்மா நீ வந்து கவலைப்படாத, என்னுடைய மனைவி இதுதான் வந்து தலைப்பிரசவம், அதனால் தயவுசெய்து இப்போ நீ வந்து பொறுத்துக்கோ, ஒரு வாரம் தான் அவள் வந்து குஞ்சு பொரிச்சிட்டு திரும்பவும் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து உனக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாள், இப்போ நீ தயவுசெய்து வந்து விட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சீதா வந்து அடம் பிடிக்கிறாங்க, இல்லை இல்லை இப்போயே நீங்கள் வந்து எனக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதோடு இல்லாமல் சீதா வந்து என்ன பண்ணுறாங்க, ஆளுங்களை வச்சு அந்த கிளியை வந்து பிடிச்சி அவங்க தன்னுடைய ரூமுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கூட்டில் வந்து அடைச்சிட்றாங்க. நீ எனக்கு வந்து இந்த கதையை வந்து சொல்லிட்டு தான் போக வேண்டியிருக்கும், சொல்லாமல் நீ வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி சீதா அந்த மாதிரி பண்ணதுனால அந்த கிளியானது என்ன ஆகுது, அந்த குழந்தைகளை வந்து பிரசவிக்க முடியாமலே வந்து என்ன ஆகுது, அதாவது முட்டையிட முடியாமலே என்ன ஆயிடுச்சு, அந்த கிளி வந்து இறந்துருது. அப்போது அந்த தருணத்தில் அதை பார்த்த அந்த ஆண் கிளிக்கு பயங்கரமான ஒரு மனவேதனை. இந்த மாதிரி என்னுடைய மனைவியுடைய மரணத்துக்கு நீ தான் காரணம், அவள் தான் வந்து போய் முட்டையிட்டுட்டு திரும்ப வந்து உனக்கு எல்லா கதையும் சொல்கிறான்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ண, உன்னால தான் என்னுடைய மனைவி இப்போ வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால் நான் உனக்கு வந்து இப்போ வந்து ஒரு சாபம் கொடுக்குறேன், அதாவது நீ இதே மாதிரி வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது உன்னுடைய கணவரை வந்து பிரிந்து நீ என்ன பண்ண வேண்டியிருக்கும், பிரிய வேண்டியிருக்கும். அதுக்கு நானே வந்து காரணமாக அமைவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆண் கிளியும் வந்து என்ன ஆகுது, அதுவும் வந்து மரணம் அடைஞ்சிருது. தன்னைத்தானே அது உயிரை அது வந்து மாய்த்து கொள்ளுது. ஸோ அந்த ஆண் கிளியும் பெண் கிளியும் தான் பிற்காலத்தில் வந்து அயோத்தியாவில் வந்து ஒரு சலவை தொழிலாளிகளாக வந்து பிறந்து அவர் அந்த ஆண் தான் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. அந்த ஆண் கிளி தான் வந்து இங்கே அந்த சலவை தொழிலாளியாக வந்து பேசுகிறாரு. ஸோ அந்த ஒரு பேச்சை கேட்டு தான் லக்ஷ்மணன் ராமர்கிட்ட வந்து சொல்கிறாரு. ராமரும் அந்த பேச்சை கேட்டு என்ன பண்ணுறாரு, சீதாவை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறார். இப்போ நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், அப்படின்னா பகவான் ராமரும் இல்லை சீதாவோ அவங்கள கூட வந்து கர்ம வினை பாதிக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கலாம். உண்மையிலே அவங்க வந்து கர்ம வினைக்கு உட்பட்டவங்க கிடையாது, கர்ம வினைக்கு அப்பாற்பட்டவர்கள். ஆனாலும் இந்த உலகத்தில் வந்து அவதாரம் பண்ணும்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு இருக்கிற மாதிரி அவங்க வந்து நடிக்கிறாங்களே தவிர அவங்க உண்மையிலேயே கர்ம வினைக்கு உட்பட்டவர்கள் வந்து கிடையாது. ஏன்னா இந்த பௌதிக உலகத்தில் இந்த கர்ம வினை அப்படிங்கிறது வந்து ஒரு சிஸ்டமாக அதை வந்து அதை உருவாக்குனதே யார்? பகவான் தான். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணிதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அது வந்து சுதர்மமாக இருக்கட்டும் இல்லை பரதர்மமாக இருக்கட்டும், அது என்ன தர்மம் அப்படிங்கிறத பகவான் தான் வந்து ஸ்தாபிதம் பண்ணுறாரு. அப்போது பகவானே அந்த தர்மத்தை வந்து மீறி நடந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த தர்மத்துப்படி அவரும் வந்து நடந்து காமிக்கிறார். ஸோ அதனால் சீதா இங்கே அந்த ஒரு செயலின் விளைவாக என்ன பண்ண வேண்டியிருக்கு, கணவரை பிரிந்து, அதுவும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கணவரை பிரிந்து வந்து கஷ்டத்துக்கு வந்து ஆளாகிற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. சீதா வந்து இந்த ஒரு காரணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து காட்டில் இந்த ரிஷிமுனிகளுக்கு நடுவில் அவங்க வந்து தன்னுடைய குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தை அவங்க வந்து நிறைவேற்றிக்கிறாங்களே தவிர அவங்க கர்ம வினையினால் வந்து என்ன ஆகலை, காட்டுக்கு போகலை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பட் இங்கே இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சீதாவாக இருந்தாலும் ராமராக இருந்தாலும் அவங்களும் வந்து ஒரு கர்ம வினைக்கு அதாவது அந்த கர்ம வினையை அவங்க வந்து மீறாமல் அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஏதாவது செய்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நமக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கும், அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு தான் ஆக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நம்மளும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுலேயும் எஸ்பெஷலி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம எந்த விதத்துலேயும் என்ன ஆகக்கூடாது, நம்ம வந்து அவங்களுக்கு மேலும் வந்து ஒரு தொந்தரவு கொடுக்குற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அப்போ அது வந்து மிக பயங்கரமான ஒரு மனவேதனையை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த ஒரு மனவேதனையினால் அவங்க நமக்கு ஏதாவது வந்து சொன்னாங்கனாலோ இல்லை அந்த மனவேதனையை கொடுத்ததற்காகவே நாமளும் என்ன பண்ண வேண்டியிருக்கோம், அந்த மனவேதனையை அனுபவிப்பதற்காக நம்ம திரும்ப ஒரு வாட்டி பிறக்க வேண்டியிருக்கும். இல்லை இதே வாழ்க்கையிலேயே கூட அதே மாதிரியான ஒரு மனவேதனையை நாமளும் அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். ஸோ நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலுக்கு கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ரியாக்ஷனில் இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சோம், இல்லை அதோடைய பாதிப்பிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு சர்வதர்மான் பரித்தச்ச மாமேகம் சரணம் ரஜ, நம்ம பகவான்கிட்ட சரணடைகிறத தவிர வேறு எந்த ஒரு வழியுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து கேட்கலாம், அது எப்படிங்க பகவானே கர்மத்துக்கு உட்படுற மாதிரி அவர் நடிக்கிறாருன்னா கூட அவர் வந்து உட்படுறாரு, அப்போ பகவான்கிட்ட சரணடைஞ்சால் நம்மளை மட்டும் பகவான் வந்து எப்படி வந்து அந்த கர்மத்தை விட்டு காப்பாற்றுவார் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஆனால் பகவானுக்கு எல்லா விதமான கர்மங்களையும் எப்படி நம்ம கடந்து வர வைக்கணும் அப்படிங்கிறதையும் அவருக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் பகவான் அதனால தான் சொல்கிறார், என்கிட்ட வந்து நீ சரணடைஞ்சிரு, உன்னுடைய பாவ விளைவுகள்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதனால் நம்ம பகவான்கிட்ட சரணடைந்து அதே நேரத்தில் கூடுமான அளவுக்கு யாருக்கும் எந்த விதமான ஒரு தொந்தரவோ ஒரு கஷ்டமோ கொடுக்காத மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அது மிகச்சிறந்தது. நம்ம ஒரு பக்தர் அப்படின்னு சொன்னால் எல்லா ஜீவராசிகளுக்கும் உற்ற நண்பனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கிருஷ்ணர் கீதையில் சொல்கிறாரு, பாகவதத்துலேயும் சொல்லியிருக்கு. மைத்திர கருணை ஏவச்ச அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறாரு. எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்து நம்ம அவங்க மேலே ஒரு நல்ல கருணையாகவும் அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த நண்பனாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் கிருஷ்ணர் எதிர்பார்க்கிறார். அதனால் நம்ம எல்லாருக்கு மேலேயும் கருணையோடையும் எல்லாருக்கிட்டையும் நல்ல நண்பர்களாகவும் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு கஷ்டமும் வராமல் எந்த விதமான ஒரு துன்பத்துக்கும் ஆளாகாமல் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சிக்கிட்டு அதே நேரத்தில் இந்த ஒரு பிறவியிலே நம்ம பகவானை அடையிறதுக்கும் சாத்தியம் இருக்குது. ஹரே கிருஷ்ணா.